ஏன் ஒரு குறிப்பிட்ட வயசு பெண்கள் மட்டும் சபரிமலைக்கு போகக்கூடாது? இந்த கேள்வி நம்ம எல்லாரோட மனசுலயுமே இருக்கும். இதுக்கு பின்னால இருக்க புராண கதைகள் என்ன, சட்ட போராட்டங்கள் என்ன, நிஜமான வரலாறு என்ன? sabarimala மாதிரியே சக்தி வாய்ந்த எல்லா வயது பெண்களும் போக அனுமதி இருக்கிற இன்னும் 5 ayyappan கோவில்கள் பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது வெறும் சாதாரண வழிபாடு மட்டும் இல்லைங்க, இது பல நூறு ஆண்டுகளா பின்பற்றிட்டு வர ஒரு ஐதீகம். உங்களுக்கு ayyappan சுவாமி பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சுவாமியே சரணம் ஐயப்பான்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சரி, வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஏன் 10 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள் மட்டும் சபரிமலைக்கு போகக்கூடாது? ஆனா வயசுக்கு வராத சின்ன குழந்தைகளும் மாதவிடாய் சுழற்சி நின்ற வயசான பெண்களும் ஏன் போகலாம்? இதுதான் நம்மளோட முதல் கேள்வி. இதோட அடிப்படை காரணம் என்னன்னா, சபரிமலையில ayyappan நித்திய பிரம்மச்சாரியா தவ கோலத்துல இருக்காருங்கிறது தான். புராண கதைகள்ல ஐயப்பனோட அவதாரம் ரொம்ப சுவாரஸ்யமானது. மகிஷாசுரனோட சகோதரி தான் மகிஷிங்கிற அரக்கி. அவ பிரம்மாட்ட இருந்து ஒரு வினோதமான வரம் வாங்குறா. அதாவது ஹரிஹரனோட மகனால மட்டும்தான் தனக்கு மரணம் வரணும்னு கேட்டுக்கிட்டா. அப்படி ஒரு வரம் வாங்கினதால உலகத்துல வேற யாரும் அவளை ஜெயிக்க முடியாது. மகிஷியோட அட்டகாசம் தாங்க முடியாம தேவர்கள் மகாவிஷ்ணு கிட்ட முறையிடுறாங்க. அப்போ மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து சிவபெருமானோட இணையும் போது பிறக்கிறவர் தான் மணிகண்டன் என்கிற ayyappan. மணிகண்டன் வளர்ந்து மகிஷிய வதம் செஞ்ச பிறகு அவ ஒரு அழகான பெண்ணா மாறி ayyappan கிட்ட என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கேக்குறா. ஆனா ayyappan தான் ஒரு குறிப்பிட்ட லட்சியத்துக்காக வந்ததாவும் அந்த லட்சியம் நிறைவேறும் வரை பிரம்மச்சாரியா இருக்கணும்னு முடிவெடுத்ததாவும் சொல்றாரு. ஆனாலும் அவளோட பக்தியை மதிச்சு உலகத்துல கன்னிசாமியா வர்றவங்களோட எண்ணிக்கை குறையிறப்போ நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கறாரு. அவளோட பேரு தான் மாளிகைபுரத்தம்மா. அப்படி பிரம்மச்சாரியா சபரிமலையில தவம் இருக்கும் ஐயப்பனை 10 வயசுக்கு மேல 50 வயசுக்கு கீழே இருக்க பெண்கள் தரிசனம் செஞ்சா அவரோட பிரம்மச்சரிய விரதம் கலைஞ்சிரும்னு நம்புறாங்க. 10 வயசுக்கு கீழே இருக்க பெண்கள் ஏஜ் அட்டன் பண்ணாதவங்க. அதனால ஐயப்பனோட பிரம்மச்சரிய விரதத்துக்கு எந்த இடையூறும் வராது. ayyappan குழந்தை தெய்வமா இருக்கிறதால இவங்களை குழந்தைகள் மாதிரியே கருதுறாங்க. 50 வயசுக்கு மேல இருக்க பெண்கள் மாதவிடாய் சுழற்சி முடிஞ்சவங்க, தாயோட நிலைக்கு வந்தவங்களா கருதுறதால இவங்களும் ஐயப்பனோட தவத்துக்கு இடையூறு செய்ய மாட்டாங்கன்னு நம்புறாங்க. இந்த காரணம் ஒரு குறிப்பிட்ட பாலினத்தை ஒதுக்குறதுக்காக சொல்லப்பட்டது இல்ல, மாறா தெய்வத்தோட தனிப்பட்ட விரத நிலைய மதிப்பதற்காக பல நூறு வருஷமா பின்பற்றிட்டு வர ஒரு முறை. இந்த கோவிலோட வழக்கத்தை எதிர்த்து நிறைய சட்ட போராட்டங்கள் நடந்திருக்கு. 1991ல கேரளா உயர்நீதிமன்றம் 10ல இருந்து 50 வயசுக்குள்ள பெண்கள் போகக்கூடாதுங்கிற ஒரு சட்டப்பூர்வமான வழக்கமா உறுதி செஞ்சு தீர்ப்பளிச்சது. ஆனா 2018ஆம் வருஷம் இந்திய உச்ச நீதிமன்றத்தோட அரசியலமைப்பு சட்ட அமர்வு சமய வழிபாட்டுல பாலின பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா வயது பெண்களும் சபரிமலைக்கு போகலாம்னு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியது. ஆனாலும் இந்த தீர்ப்புக்கு பின்னால லட்சக்கணக்கான பக்தர்கள், கோவில் நிர்வாகம், பல்வேறு அமைப்புகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீதிமன்றம் தலையிடக்கூடாது ஐயப்பனோட பிரம்மச்சரிய விரதம் தான் இங்க முக்கியம்னு சொன்னாங்க. இந்த எதிர்ப்பு காரணமா இந்த வழக்கு இன்னும் நிலுவையில இருக்கு. ஆனா இப்போதைய நடைமுறைப்படி பக்தர்களோட உணர்வுகளை மதிச்சு பெரும்பான்மையான பெண்கள் அந்த கோவிலோட பாரம்பரிய வழக்கத்தை தாங்களாவே விரும்பி பின்பற்றிட்டு வராங்க. சரி, இப்ப கன்னி பெண்கள் ஐயப்பனை தரிசிக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கலாம். sabarimala ayyappan ஒரு நித்திய பிரம்மச்சாரி. இந்த விரத நிலை ஒரு குறிப்பிட்ட வயதுக்குட்பட்ட பெண்களை தரிசிக்க விடாம தடுக்குது. ஆனா sabarimala மாதிரியே ஐயப்பனுக்கு மொத்தம் இன்னும் 5 முக்கிய கோவில்கள் இருக்கு. இதுதான் ஐயப்பனோட பஞ்சசாஸ்தா கோவில்கள், இல்லைனா ஐயப்பனோட 6 ஆதார தலங்கள்னு சொல்வாங்க. இந்த எல்லா கோவில்கள்லயும் ayyappan ஒரே மாதிரி பிரம்மச்சாரியா இல்ல. கன்னி பெண்கள் ஐயப்பனை தரிசனம் செய்ய சபரிமலைக்கு பதிலா ayyappan மற்ற நிலைகள்ல அருள்பாலிக்கும் இந்த கோவில்களுக்கு தாராளமா போகலாம். அங்க எந்த வயதினருக்கும் எந்தவித தடையும் கிடையாது. ayyappan ஒரே தெய்வம்னாலும் அவர் தன்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு கோவில்ல அருள் பாலிக்கிறாரு. அதனாலதான் சபரிமலையை தவிர மத்த சாஸ்தா தலங்கள்ல எல்லா வயது பெண்களும் போகலாம். குளத்துப்புழா சாஸ்தா கோவில், இது கேரளால கொல்லம் மாவட்டத்துல இருக்கு. இங்க 8 வயசுக்கு கீழே இருக்க குழந்தை ஐயப்பனா அருள் பாலிக்கிறாரு. இங்க ayyappan சின்ன குழந்தையா இருக்கிறதால எல்லா வயதினரும் போகலாம். இங்க மீன் பிடிச்சு பிரசாதம் கொடுக்கும் வழக்கம் இருக்கு. ஆரியங்காவு சாஸ்தா கோவில், இது கேரளால கொல்லம் மாவட்டத்துல இருக்கு. இங்க ayyappan பாண்டிய இளவரசி புஷ்கலைய திருமணம் செஞ்ச கோலத்துல பூரணி மற்றும் புஷ்கலை தேவியரோட காட்சி தராரு. இங்க தமிழ் மற்றும் கேரள சடங்குகள் கலந்து நடக்கும். தாம்பத்திய கோலத்துல இருக்கிறதால அனைத்து பெண்களும் தாராளமா தரிசிக்கலாம். அச்சன்கோவில் சாஸ்தா கோவில், இது கேரளால பத்தனம்திட்டா மாவட்டத்துல இருக்கு. வனராஜா சாஸ்தா, இவர் அமுதம் மற்றும் காந்தமலை வாளோட பூரணை புஷ்கலை சமேதரா வீற்றிருக்கிறாரு. இங்க ayyappan கிரகஸ்தர் கோலத்துல இருக்கிறதால எல்லா வயது பெண்களும் தரிசிக்கலாம். இங்க இருக்கிற விக்கிரகம் ரொம்ப பழமையான ருத்ராட்ச சிலையால ஆனது. எருமேலி சாஸ்தா கோவில், இது கேரளால கோட்டயம் மாவட்டத்துல இருக்கு. வேட்டைக்கார சாஸ்தா, மகிசிய வதம் செய்ய புறப்பட்ட வேட்டை கோலம். sabarimala yatra இங்கதான் தொடங்கும். பேட்டை துள்ளலுங்கிற சடங்கு இங்க ரொம்ப பிரபலம். வாலிய அம்பலம், கொச்சம்பலம்னு 2 கோவில்கள் இருக்கு. sabarimala ஸ்ரீ dharma shasta கோவில், இது கேரளாவுல பத்தனம்திட்டா மாவட்டத்துல இருக்கு. நித்திய பிரம்மச்சாரி தவ கோலம், மகிசிய வதம் செஞ்சு பிரம்மச்சரிய விரதத்தோட தியானத்துல இருக்கிற நிலை. இதுதான் ஐயப்பனோட பிரதான தலம். 18 படிகள் ரொம்ப முக்கியமானது. மகர ஜோதி தரிசனம் இங்க நடக்குது. பொன்னம்பலமேடு காந்தமலை கேரளால சபரிமலைக்கு பக்கத்துல இருக்கு. ஜோதி ஸ்வரூபன் ayyappan ஜோதியா அருள்பாலிக்கிற சூட்சுமமான இடம். மகர விளக்கு ஜோதி இங்கதான் ஏற்படுறதா ஐதீகம். சபரிமலையை தவிர sabarimala மாதிரியே சக்தி வாய்ந்த மற்ற கோவில்களுக்கு எல்லா வயது பெண்களும் தாராளமா போயிட்டு வரலாம். ayyappan 5 கோவில்கள்ல இருந்தாலும் சபரிமலைக்கு மட்டும் ஏன் வருஷம் முழுக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க? sabarimala மட்டும் ரொம்ப சக்தி வாய்ந்ததா? உண்மையிலேயே எல்லா சாஸ்தா கோவில்களும் சக்தி வாய்ந்தவைதான். ஆனா சபரிமலைக்கு அதிகம் கூட்டம் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. sabarimala ayyappan பிரம்மச்சரிய விரதத்தோட தியானத்துல இருக்கிற நிலை பக்தர்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஈர்ப்பை கொடுக்குது. அவர் தியாகத்தோட உச்சமா பார்க்கப்படுறாரு.
சபரிமலையோட பிரதானமான 18 படிகள் சும்மா சாதாரண படி இல்ல. அது 18 மலைகளுக்கு அதிபதியா இருக்கிற ayyappan கிட்ட போறதுக்கான வழி. அது மட்டும் இல்லாம அது 18 ஆயுதங்கள், 18 தேவதைகள், 18 தத்துவங்கள்னு பல ரகசியங்களை குறிக்குது. இந்த 18 படிகள் ஏறி சாமி தரிசனம் பண்றது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சாதனையாவும் தவமாவும் கருதப்படுது. sabarimala யாத்திரை சும்மா கிடையாது. 41 நாட்கள் கடும் விரதம் இருந்து, அசைவம் தவிர்த்து, மதுவை தவிர்த்து, பிரம்மச்சரியம் இருந்து, சரீர மற்றும் மன தூய்மைன்னு பல கட்டுப்பாடுகளோட இந்த யாத்திரை இருக்கு. இந்த விரதத்தோட கடினத்தன்மையும் அதை நிறைவேற்றும் பக்தர்களோட அர்ப்பணிப்பும் சபரிமலைக்கு ஒரு தனி புனிதத்தன்மையை கொடுக்குது. ayyappan மகிஷிய வதம் செஞ்சு தவத்துல உட்கார்ந்த இடம் sabarimala. இங்கதான் பந்தள மகாராஜா குழந்தையா இருந்த மணிகண்டனை கொண்டு வந்து விட்டதாகவும் அவர் தன் மானிட உருவை உதறிவிட்டு தெய்வமா மாறினதாகவும் வரலாறு இருக்கு. இந்த ஐதீகங்கள் இந்த இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று மற்றும் புராண முக்கியத்துவத்தை கொடுக்குது. ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற மகர விளக்கு தரிசனம் லட்சக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிற ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. sabarimala மட்டும்தான் பவர்ஃபுல்லான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா ayyappan தன் வாழ்க்கையோட உச்சபட்ச நிலையான நித்திய பிரம்மச்சரிய தவத்துல இருக்கிற ஒரே தலம் sabarimala மட்டும்தான். அதுதான் இந்த இடத்துக்கு இவ்வளவு பெரிய புனிதத்தையும் சக்தியையும் கொடுக்குது. சபரிமலைக்கு பெண்கள் வராததுக்கான உண்மையான புராணம் வெறும் பிரம்மச்சரியத்தை மட்டும் சொல்லல, அதுக்கு பின்னால ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. சபரிங்கிற ஒரு பெண் ராமரோட தீவிர பக்தை. ராமருக்காக காத்திருந்து அவருக்கு மீதி இருக்கிற பழங்களை கொடுத்து கடைசியா மோட்சம் அடைந்ததா வால்மீகி ராமாயணத்துல ஒரு கதை இருக்கு. இந்த மலைக்கு சபரிமலைன்னு பேர் வந்ததே இந்த சபரி தாயார் காரணமா தான். சபரிமலையில ayyappan கோயில் கட்டப்பட்டப்ப சபரியோட தியாகத்தையும் பக்தியையும் கௌரவிக்கிற வகையில இந்த மலை மேல ayyappan உட்கார்ந்ததா ஒரு நம்பிக்கை இருக்கு. மகிஷி வதத்துக்கு பிறகு ayyappan மேல் காதல் கொண்ட மாளிகைபுரத்தம்மாளின் தியாகமும் முக்கியம். அவள் மணிகண்டன் கிட்ட உலகத்துல கன்னிசாமி வராத நாள்ல உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்கு வாங்கினதா கதை. அவ ஐயப்பனோட பிரம்மச்சரிய விரதத்தை மதிச்சதால ஐயப்பனுக்கு அருகிலேயே மாளிகைபுரத்தம்மாங்கிற பேர்ல ஒரு கோவிலோட இருக்காங்க. சபரிமலைக்கு வர பக்தர்கள் மாளிகைபுரத்தம்மா கோவிலுக்கும் போறாங்க. அவங்க ஐயப்பனோட விரதத்தை நிறைவேற்ற உதவி செஞ்சுட்டு தனக்கு ஒரு நல்ல கணவர் கிடைக்க வேண்டி தவம் இருக்கிற பெண்ணா நம்பப்படுறாங்க. ஆக ஐயப்பனோட பிரம்மச்சரிய விரதம் ஒரு குறிப்பிட்ட வயது பெண்களோட மாதவிடாய்ங்கிற உடல்நிலை காரணமா வந்தது இல்ல. அது தெய்வத்தன்மை, தியாகம், தவநிலை, விரதம் மற்றும் பிரம்மச்சரியத்தோட புனிதத்தன்மையை காப்பாத்துறதுக்காக ஒரு பல நூறு ஆண்டுகால பாரம்பரியம். நண்பர்களே, இவ்வளவு நேரம் sabarimala ஐயப்பனோட வரலாற்றையும் பெண்கள் அனுமதி பத்தின எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். வரலாறு என்ன சொல்லுதுன்னா, சபரிமலையில ayyappan ஒரு நித்திய பிரம்மச்சாரியா தியான நிலையில இருக்கிறதால அவருக்கு எந்தவித இடையூறும் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த மரபு கடைபிடிக்கப்படுது. ஆனா இதோட ஆழமான விளக்கம் என்னன்னா, ஐயப்பனை தரிசிக்க விரும்பும் கன்னி பெண்களும் குடும்ப பெண்களும் நிச்சயம் வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம ayyappan குளத்துப்புழையில பால சாஸ்தாவா, ஆரியங்காவில பூர்ணா புஷ்கலை சமேதரா, அச்சங்கோவில்ல வனராஜா சாஸ்தாவா பல நிலைகள்ல நமக்கு அருள் கொடுக்கிறாரு. சபரிமலைக்கு போக முடியாத பெண்கள் தாராளமா இந்த கோவில்களுக்கு போய் ஐயப்பனை அவரோட வேறு கோலங்கள்ல தரிசனம் செய்யலாம். அங்க எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. எல்லா மதத்திலையும் சில கோவில்களுக்கு சில விதிமுறைகள், மரபுகள் இருக்கும். சில கோவில்கள்ல ஆண்கள் சட்டை போடாம போகணும், சில கோவில்கள்ல பெண்கள் சேலை கட்டணும், சில கோவில்கள்ல சில ஜாதி மக்கள் போகக்கூடாதுன்னு பழங்காலத்துல பல கட்டுப்பாடுகள் இருந்திருக்கு. காலத்துக்கு ஏத்த மாதிரி சிலது மாறுது, சிலது மாறாம இருக்கு. ஆனா ayyappa பக்தியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒண்ணுதான். நம்மளோட முன்னோர்கள் பல நூறு ஆண்டுகளா பின்பற்றி வர நம்ம பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் அந்த தலத்தோட புனிதத்தையும் மதிச்சு அந்தந்த கோவிலோட முறைப்படி விரதம் இருந்து ஐயப்பனோட அருளை பெறுவோம். சாமியே சரணமையப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.